அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் சுந்தரபாண்டியன். நண்பர்களே, இன்று நாம் தெரிஞ்சுக்க போகிறது கொய்யா. கொய்யா மரத்தை பற்றி தமிழர்களுடைய வாழ்வியலில் எவ்வளோ நெருக்கத்துக்கு தொடர்புள்ள ஒரு தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா. இதுக்கு ஏன் கொய்யான்னு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொய்யக்கூடாத மரம். கொய்யக்கூடாத மரம். கொய்யக்கூடாத மரம்னா என்னங்க? அந்த பழத்தை நாம் பறிக்கக்கூடாதுங்க. தமிழர்கள் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். இப்போ வாழைத்தோப்பு இருக்குது. வாழைத்தோப்பில் வவ்வா இந்த மாதிரி பறவைகள் வந்து சாப்பிடும். ஆனால் அந்த நிலப்பகுதிக்குள்ளே ஒரு கொய்யா மரத்தை வைப்பாங்க. ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே இதை மாதிரி கனி வர்க்கங்கள், முக்கனின்னு சொல்கிறாங்களே, மாந்தோப்பு, வாழை, இந்த மாதிரி கனி வர்க்கங்கள் உள்ள பகுதியில் கொய்யா மரத்தை நடவு செய்வாங்க. அந்த கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கனியை பறிக்க மாட்டாங்க. என்னங்க ஆச்சரியம் பாருங்க. அந்த கொய்யா கனி ஏன் பறிக்கல? ஏன்னா பிற ஜீவராசிகள், அதாவது இந்த பூமியில் வாழறதுக்கு எல்லா தகுதியும் நமக்கு மட்டும் இல்லைங்க, அதுங்களோட இயைந்த ஒரு வாழ்வு. அந்த ஜீவராசிகளுக்கும் உணவு தேவை இருக்கு. நீ இந்த பூமி முழுக்க இன்னைக்கு மனிதன் தன்னுடைய பேராசையினால இவனுக்கு தேவை தேக்கு மட்டுமே, தேக்கு மட்டுமே பயிரிடுறான். சவுக்கா சவுக்கு, யூக்கலிப்டஸா யூக்கலிப்டஸ். இவன் அதனால தாங்க இன்னைக்கு தேன் கிடைக்கல. தேனுக்கு எவ்வளோ அலைச்சல் அலையிறான். ஒரிஜினல் தேன் வேணும், ஒரிஜினல் தேன் வேணும்னா எங்கெங்க போகிறது? நீங்கள் காடு வளர்ப்புலே, காடுனா என்னங்க? யூக்கலிப்டஸ் வளர்க்குறது தான் காடு வளர்ப்பா? காடு வளர்ப்பு என்பது ஒரு வெறும் யூக்கலிப்டஸை வளர்க்குறது மட்டுமே காடு வளர்ப்பு இல்லைங்க. வெறும் தேக்கு வளர்க்குறது மட்டுமே காடு வளர்ப்பு இல்லை. எல்லாம் கலந்த மரங்களை வளர்க்குறதுக்கு பேர் தாங்க காடு வளர்ப்பு. வெறும் தேக்கு மட்டுமே வளர்த்துட்டு போகக்கூடாதுங்க. வெறும் யூக்கலிப்டஸ் மட்டுமே வளர்த்துட்டு போகக்கூடாது. மிக்சடாக எல்லா மரங்களையும் வளர்க்கணுங்க. எல்லா மரங்களையும் வளர்க்கணும்னா என்னங்க? அப்போ அந்த வன ஜீவராசிகள் உயிரோடு இருக்கணுங்க. எல்லாத்தையும் சாப்பிடும் அந்த விதைகளை. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விதைப்பந்துன்னு வச்சுட்டு நம்ம மக்கள் அப்படியே ரொம்ப பெருமைப்படுத்திக்கிறாங்க. விதைப்பந்து விதைப்பந்து விதைப்பந்துன்னு. என்னங்க விதைப்பந்து? என்ன விதைப்பந்து? ஒரு வவ்வால் இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த மட்டக்களப்பு பகுதியில் போய் சாப்பிட்டுட்டு ராமேஸ்வரத்தில் வந்து விதைப்பந்து போடுதுங்க. மலத்தின் வழியாக விதை, அதுதாங்க ஒரிஜினல் விதைப்பந்து. அதுதான் ஒரிஜினல் விதைப்பந்து. ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய தேவைக்காக உணவை சாப்பிட்டு தன்னுடைய வயிற்றுல நொதிக்க வைக்கப்பட்ட நுண் கிருமிகளோடு விதையை பூமி முழுக்க தூவிட்டு இருக்கு. இதை இதுக்கு ஈக்குவலாக மனிதன் செஞ்சிட முடியுங்களா? விதைப்பந்தை உருவாக்கிட முடியுங்களா? அப்போ என்ன, மற்ற பறவைகள் தாங்க விதைப்பந்தை நுண்ணுயிர் நுண்ணுயிர்களை சேர்த்து போடுதுங்க. மனுஷன் மண்ணு கூட சேர்த்து விதையை தூவுறேன்னு சொல்கிறான். அது ஒரு நல்ல முயற்சி தான், அதை குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் பிற உயிர்களை ஜீவராசிகளை இம்சிக்காமல் அது அதோடைய வாழ்வியலில் இருக்கட்டும்னு இந்த அறிவை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா அதை செய்ய மாட்டோம். தமிழருடைய வாழ்வியலில் நான் சொன்ன மாதிரி வீடுகளில் வீட்டில் கொய்யா மரம்னு வச்சுருப்பாங்க. ஏன் கொய்யா மரம்? கொய்யக்கூடாத மரம்.
அந்த பழத்தை நம்ம பறிக்கக்கூடாதுன்னு அர்த்தங்க. அந்த ஏன் மற்ற ஜீவராசிகளுக்கு, பறவைகளுக்கு, வவ்வால், இந்த மாதிரி மற்ற ஜீவராசிகள் சாப்பிட்றதுக்குன்னே இருந்த மரம் தான் இந்த கொய்யா மரம். அதை நம்ம பறித்து உண்ணக்கூடாது. என்ன பண்ணுவாங்க, ஒரு தோப்புல ஒரு பத்து மரம் வச்சுருவாங்க. அந்த பத்து மரத்தை பறிக்க மாட்டாங்க. ஆனால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த சிகப்பு கொய்யாவில் பற்றிலாம் நிறைய இன்றைக்கி செய்தி உங்களுக்கு தெரியும். சிகப்பு கொய்யாவில் தான் அதிகமாக இருக்குன்னு. இன்றைக்கி ஹைப்ரிடான ஒரு கொய்யா இருக்குங்க, பெருசு பெருசாக வருது பாருங்கள். அந்த கொய்யாவில் சதைப்பகுதி அதிகமாக இருக்குமே தவிர மருத்துவ குணம் குறைவு. நம்மளுடைய நாட்டு கொய்யா என்பது சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த வீடியோஸில் பாருங்கள், இந்த சிகப்பு நிற கொய்யாக்களை சின்ன கொய்யா இருக்கும். ஒவ்வொரு பகுதியில், இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா கோவிலாம்புண்டு கொய்யான்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். அந்த பீட்டா கரோட்டின்லேருந்து வைட்டமின் பிலேருந்து சிலேருந்து மெக்னீசியத்துலேருந்து ஃபெர்ரஸ்லேருந்து எல்லா சத்தும் அந்த கொய்யாவில் இருக்குது. வாயில் உதட்டில் வெள்ளை புள்ளி வருது பாருங்க, அதுக்கு சிகப்பு கொய்யாவை சாப்பிடுங்க. தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த வாயில் வரக்கூடிய வெண்புள்ளி மறைஞ்சு போகும். சிகப்பு கொய்யாவை ரெகுலராக சாப்பிடணும். வெறும் வயிற்றுல இந்த கொய்யா தான் உணவு. அப்போ நம்ம ஒரு தோப்பு இந்த கொய்யக்கூடாத மரத்தை ஏன் சாப்பிட சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஏன் கொய்ய ஏன் அது அப்படின்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, அதுகளுக்கு ஏங்க ஒரே நேரத்தில் ஒரு பத்து பேர் எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிடணும், புரியுதுங்களா? அந்த கொய்யக்கூடாத மரத்தை எல்லா இடங்கள்லையும் பரவலாக வச்சுருக்குறோம். நமக்கு தேவையானதை எடுத்துப்போம், அதுக்கு தேவையானதை அதை எடுத்துக்கிட்டோம். அந்த நோக்கத்தில் தான் சொல்கிறேன். ஒரு மரத்தை வச்சுவிட்டு அதை பூரா நம்ம பறித்து நாம சாப்பிட்ற சொல்லலைங்க. பரவலாக்கப்படணும் அந்த கொய்யா மரத்தை. நம்மளோட தேவைக்கும் எடுத்துக்கிறோம், அதோட தேவைக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த கொய்யா மரத்தின் மூலிமா ஒவ்வொரு வீடுகள்லையும் கொய்யா மரத்தை நடுவோம். பிற ஜீவராசிகளுக்கு நீங்கள் ஆ மாடியில் போய் தண்ணி வைக்கிறது, மற்ற உணவு கொடுக்கறத விட ஒரு கொய்யா மரத்தை வச்சு விடுங்க. எல்லா பறவைகளுக்கும் பசி ஆறி அது ஒரு தர்ம சாலை மாதிரிங்க. மனிதனால் சோறு போட்டுட்டுலாம் இருக்க முடியாது, பறவைகள்லாம் தானே எவ்வளோ காலம் கொடுக்க முடியும்? ஒரு கொய்யா மரத்தை காடுகளில் வளர்த்து விடுங்க, கண்டிப்பாக அது அதோடைய தேவைக்கு பூர்த்தி கொடுத்துட்டே இருக்கும். நன்றி.
அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த உலகத்திலே தமிழனுக்குன்னு ஒரு வேளாண்மை முறை இருக்கு. எல்லா வேளாண்மை முறையும் சொட்டு நீர் பாசனத்திலேருந்து ஜப்பானோட ஒன் ஸ்டார் ரெவல்யூஷன்ல இருந்து பல பல விஷயங்களை வந்து நம்ம படிச்சுட்டு வரோம். தமிழனுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும்ல.
டிவிக்காக இல்லாட்டி சீர்காழி அப்படிங்கிற ஒரு டிவியை எல்லார் முன்னாடியும் கொண்டு வரணும், எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். இந்த ஆசை ஏன் வந்துச்சு? ஏன் இந்த ஒரு ஆசை மட்டும் எனக்கு நிறைய நேரத்துல இருந்துகிட்டே இருக்கு? நிறைய இடத்துல நான்